வெற்றி குறியீடுகள் நான் வந்து கிருஷ்ணர் எடுத்துக்கோங்க. கிருஷ்ணருடைய வெற்றி குறியீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா தேர். கிருஷ்ணர் பிறந்த நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம். ரோஹிணி நட்சத்திரத்துக்கு தேர். அதனால நம்ம வந்து தேரை வந்து ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் தேரை வச்சுக்கலாம்.
இப்போ இந்த குறியீடுகள்லாம் வந்து நம்ம ஃபோட்டோவா வைக்கணுமா? இல்ல சிலையா வைக்கணுமா? எந்த மாரி வைக்கணும்? வச்சா அது பயன் குடுக்கும்?
ஆ இந்த குறியீடுகள் வந்து பொதுவாக வந்து நம்ம வந்து சிலையாகவும் வைக்கலாம், ஃபோட்டோ வைக்கலாம். இது வந்து நம்ம மூளையில் வந்து அவ்வளோ அப் இது பண்ணி நம்மளுக்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும். அந்த நிறைய காசு அதெல்லாம் வேணும் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு என்னன்னா, அவங்க வந்து கண்டிப்பாக என்னென்னா அவங்களுடைய ரெண்டாம் நட்சத்திர குறியீடுகளை கண்ணு முன்னாலே வச்சுட்டு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு வந்து சக்ஸஸ் கொடுக்கக்கூடியதாக. நீங்கள் கொடுக்குற விஷயங்கள் வந்து அவருடைய குபேரனுக்கு வந்து இதை கொடுக்குறாரோ இல்லையோ தெரியாது, உங்களை வளமாக்குவார் அப்படிங்கிறது தான். அதனால பெருமாளுடைய வழிபாடு வந்து.
இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் யாரு அப்படின்னா, நாடி ஜோதிடர் திருமதி ஜெயந்தி ரவி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம்மா.
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா.
எப்படிம்மா இருக்கீங்க? ஆ, இன்னைக்கு இந்த வீடியோல என்ன கேட்க போறோம் அப்படின்னா, இப்போ சில குறியீடுகள் வந்து சிலருக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஆஃபீஸ்ல கூட உதாரணத்துக்கு யானை பொம்மையை வாங்கி வச்சிருப்பாங்க. ஏன்னா இது என்னோட லக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி யார் யாருக்கு என்னென்ன குறியீடுகள் வெற்றியை ஈட்டு தருமா?
குறியீடுகள் வந்து நம்மளுடைய பிறப்பு நட்சத்திரத்தை வச்சு குறியீடுகள் செலக்ட் பண்ணுவாங்க. சில குறியீடுகள் வந்து காமனாகவே எடுத்துக்குவாங்க.
ம்.
முதல்ல பிறப்பின் நட்சத்திரத்தை வைத்து குறியீடுகள் எதுக்கு எடுக்கலாம்? பிறப்பின் நட்சத்திரம் வைத்து ஒருத்தர் நீங்கள் பிறந்த நட்சத்திரம் எடுத்துக்கோங்களேன். அந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா அது வந்து வெற்றி குறியீடுகள் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இந்த வெற்றி குறியீடுகள் நான் வந்து கிருஷ்ணர் எடுத்துக்கோங்க. கிருஷ்ணருடைய வெற்றி குறியீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா தேர்.
தேரா?
அதனால தான் அவர் போர் போ போரிடும்போது போராடும் மகாபாரத போரில் போராட்டத்தில் போர் வீரராக இருக்கும்போது அவருக்கு கொடுத்த பணி என்னென்னா தேர் ஓட்டுதல்.
ம்.
அதனால தான் அது வெற்றி பெற்றுச்சு அப்படிங்கிற மாதிரி. அதனால் அவருக்கு தேருங்கிறது ரொம்ப வெற்றி குறியீடாக இருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா அதனால தான் கிருஷ்ணர் பிறந்த நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம். ரோஹிணி நட்சத்திரத்துக்கு தேர். அதனால் நம்ம வந்து தேரை வந்து ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் தேரை வச்சுக்கலாம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர் ராமர். ராமர் பார்த்தீங்கன்னா அவருடைய அவர் கூட எப்போவுமே ட்ராவல் பண்ணுறது எது நீங்கள் சொல்லுங்கள்? அந்த வில்லம்பு.
அந்த வில் அம்பு.
அந்த கூடு வந்து அப்படியே தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும்.
ம்.
அந்த வில் தனுசை வந்து கையில் வச்சுட்டு அந்த கூடு வந்து அவருக்கு தெரிகிற மாதிரி இங்கே தெரிகிற மாதிரி இருக்கும். அப் அதுதான் அவருடைய வெற்றி குறியீடு.
ம்.
அப்போது நம்ம அந்த இடத்த வந்து ராமரை சாதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அது தெரியாது, இந்த இது மட்டும் தான் தெரியும். அதனால் புனர்பூச நட்சத்திரங்காரங்க என்னென்னா, ராமர் ஹனுமானை ஹக் பண்ணும்போது, கட்டி அணைக்கும் போது தான் அந்த அந்த கூடு தெரியும், அந்த அம்பு தாங்கின கூடு வந்து தெரியும். அதனால் அந்த சிம்பிளை எடுத்து வச்சுக்குவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா வாமனன் வாமனன் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவருடைய வெற்றி குறியீடு, அவர் வெற்றி பெற்றது அவருடைய மூணு கால் பாதத்தை ப வச்சு அளந்து உலகத்தை ஆட்கொண்டார். அதுதான் வெற்றி குறியீடு. அப்போ கால் பாத வெற்றி குறியீடுகளாக எடுத்துக்கலாம் வாமனனுக்கு. இந்த கால் பாதம் மூன்று, இது வந்து ஒரு அளவுகோல். இந்த கால், அவருடைய கால் பாதம் வந்து ஒரு அளவுகோல். அப்பங்கும்போது வாமனன் பிறந்தது வந்து பார்த்திங்கன்னா திருவோண நட்சத்திரம். இந்த திருவோண நட்சத்திரத்தில் நட்சத்திரக்காரர்கள் வந்து மூன்று பாதங்கள் உள்ள இது வந்து சிம்பிளாக எடுக்கலாம், இல்லாட்டா அளவுகோலை வந்து சிம்பிளாக எடுத்துக்கலாம். அப்புறம் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு உடுக்கை அப்படிம்பாங்க. இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அந்த நட்சத்திரத்தில் பிறந்த தெய்வங்களுடைய குறியீடுகளை வச்சு நம்ம ஆய்வு பண்ணி எடுத்த விஷயங்கள் தான் அந்த குறியீடுகளின் வெற்றி அப்படின்னு எடுப்போம். அப்போ நம்ம பிறந்த நட்சத்திரத்துக்கு குறியீடுகள் வெற்றி என்ன அப்படின்னு பார்த்தா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நான் சொல்கிறேனே ஒவ்வொரு குறியீடுகள்.
ம்.
அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா குதிரையின் தலை அப்படிம்போம். அஸ்வி
இப்போ இந்த குறியீடுகள்லாம் வந்து நம்ம ஃபோட்டோவா வைக்கணுமா இல்ல சிலையா வைக்கணுமா, எந்த மாதிரி வைக்கணும்? வச்சா அது பயன் கொடுக்கும்?
ஆ இந்த குறியீடுகள் வந்து பொதுவாக வந்து நம்ம வந்து சிலையாகவும் வைக்கலாம், ஃபோட்டோ வைக்கலாம். இது வந்து நம்ம மூளையில் வந்து அவ்வளோ அப் இது பண்ணி நம்மளுக்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும். அதனால் அந்த உருவ அமைப்புகள் தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானது.
ம்.
அதனால் நீங்கள் ஒரு கீ செயினாக வச்சுக்குவாங்க, இல்லாட்டா காலையில் எழுந்திரிச்சு ஃபோட்டோவாக எடுத்து பார்க்குறது, இல்லாட்டா நீங்கள் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோன்னா அந்த சிலையை பார்க்குறது, இல்லாட்டா வீட்டின் டோரில் ஒட்டி வைக்கிறது ஃபோட்டோஸை. இப்படி எந்த ரூபத்தில் நீங்கள் வந்து அவர் அவங்கள வந்து கூடயே வச்சு ட்ராவல் பண்ணுறீங்களோ அவ் அந்த ரூபம் வந்து உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும். அதனால் இது ஆக்சுவலாக என்னென்னா ரெண்டு விதமான குறியீடுகள் இருக்குன்ட்டு, இது வெற்றி குறியீடுகள் அப்படிங்கிற மாதிரி எடு எடுத்துக்கலாம். நம்ம பிறந்த நட்சத்திர குறியீடுகள் வந்து வெற்றி குறியீடுகள். இதே இது உங்களுக்கு பண வரவுக்கு செய்யக்கூடிய குறியீடுகளும் இருக்குது. அது வந்து என்னென்னா உங்கள் நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரத்துக்குள்ள குறியீடுகளை பயன்படுத்துவது. இப்போ வந்து நான் சொன்ன ரோஹிணி நட்சத்திரம் நம்மளுடைய கிருஷ்ணருடைய நட்சத்திரம், அதுக்கு அடுத்த நட்சத்திரம் மிருகசீரிடம். மிருகசீரிடம் அப்படிங்கும்போது அவருடைய பணவரவுக்கு மிருகசீரிடம் நட்சத்திர சிம்பிளை பயன்படுத்துங்க. மானின் தலை கொம்புகள், அந்த இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம்.
ம்.
இப்படி நம்மளுடைய பண வரவுக்கு நம்மளுக்கு அடுத்த நம்ம உங்கள் நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் உங்களுடைய பண வரவுக்குள்ளது. அதை வந்து வெறும் பண வரவுக்கு மட்டும் எடுக்காமல், இப்போ மிருகசீரிடம் நட்சத்திரம் உள்ளவங்க, ரோஹிணி நட்சத்திரங்கள் மிருகசீரிடம் உள்ள நட்சத்திரம் உள்ளவங்களுடன் நட்பு கொண்டால் பண வரவு அதிகரிக்கும், அவங்களால இவங்களுக்கு நன்மை ஏற்படும்.
ஓ!
அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ அதே இதே தான் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அதனுடைய அடுத்த நட்சத்திரத்துக்குரியவங்களை நட்பாக எடுக்கலாம், அது குறியீடுகளாக பயன்படுத்தலாம். இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு என்னவாகும், உங்களுக்கு நிறைய ச பண விஷயம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது. அதனால் உங்களுக்கு இப்போ இப்போ வெற்றி பணம் இது ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் தெரியணும். வெற்றிங்கிறது இப்போ வந்து ஒரு பையன் ஸ்கூல் படிக்கிறான்னு வச்சுக்கோங்க, அவன் வந்து வெற்றி பெறணும்னு தான் நினைப்பாங்க, அவன் வந்து பணம் பெறணும்னு நினைக்க மாட்டாங்க.
ம்.
ஸ்கூலில் வந்து அவன் வந்து மார்க் நல்லா வாங்கணும் அப்படின்னா அவங்களுக்கு என்ன குறியீடுகள் வேணும்னா நட்சத்திரம் வெற்றி குறியீடுகள், அவன் பிறந்த நட்சத்திர குறியீடுகளை பயன்படுத்தணும். நீங்கள் ஒரு ஆள்கிட்ட போய் பணம் சார்ந்த விஷயத்தை பேச போகிறீங்கன்னா அப்போ என்ன குறி குறியீடுகளை பயன்படுத்தணும்னா உங்களுடைய ரெண்டாவது குறியீடு உங்கள் நட்சத்திரத்துலேருந்து அடுத்த குறியீடுகளை எடுத்து பயன்படுத்தினீங்கன்னா அதை சார்ந்த விஷயத்துக்கு உங்களுக்கு வெற்றி இது கிடைக்கும்.
ஓ! அப்ப வெற்றிக்கு தனி குறியீடு, வரவுக்கு தனி குறியீடு.
இது அதற்கு தர குறியீடு.
ம்.
இப்போ உங்களுக்கு பணம் வரவு சார்ந்த விஷயம், நீங்கள் வந்து எங்கே வேலை பார்க்குறீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு நிறைய காசு, பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு தான் காசு அதெல்லாம் வேணும். நிறைய காசு அதெல்லாம் வேணும் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வேணும்னா அவங்க வந்து கண்டிப்பாக என்னென்னா அவங்களுடைய ரெண்டாம் நட்சத்திர குறியீடுகளை கண்ணு முன்னாலே வச்சுட்டு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு வந்து சக்ஸஸ் கொடுக்கக்கூடியதாக பணம்லாம் ரெட்டிப்பாக கொடுக்கும். அப்போ ஃபைனான்ஸ் நடத்துறது, அப்போ பீரோ லாக்கருக்குள்ளே இதிலெல்லாம் உங்களுக்கு என்ன நம்மளுடைய பணம் சார்ந்த விஷயத்துக்கு உள்ள குறியீடுகளை யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய நட்சத்திர ரெண்டாவது இது. இப்போ சாமி ரூமில் லட்சுமி ஃபோட்டோ பக்கத்தில் அந்த குறியீடை வைக்கலாம், ரெண்டாவது நட்சத்திர குறியீடுகளை. அப்போ உங்களுக்கு உள்ளுக்கு வரும்போது பார்க்கக்கூடிய குறியீடுகள் என்னதுன்னா வெற்றி குறியீடுகளாகும். வீட்டை விட்டு வெளியே போகும்போது பார்க்கக்கூடிய குறியீடுகள், வீட்டை விட்டு வெளியே போனால் தான் பணம் வரும். அப்போ வெளியே வெளியே போகும்போது பார்க்கக்கூடிய பார்க்கக்கூடிய குறியீடுகளை வந்து உங்களுடைய லட்சுமி குறியீடுகளாகும்.
ம்.
உள்ளுக்கு வரும்போது உள்ளுக்கு வர்ற டோரில் பார்க்குறது வெற்றி குறியீடுகள். வெளியே போகும்போது உங்கள் கண்ணெதிராக இருக்கக்கூடியது வந்து இது பண வரவு குறியீடுகள். இப்படி ரெண்டு குறியீடுகளும் எந்த இடத்துல வைக்கணும் மட்டும், பர்சுக்குள்ளே வைக்கிறது பண குறியீடுகள், உங்களுடைய கையில் கீச்சைனாக இருப்பது வெற்றி குறியீடுகள். இந்த மாதிரி பார்த்து நீங்கள் வச்சுக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அப்போ எந்த குறியீடுகள் நீங்கள் வைக்கணும் அப்படிங்கிறது, எந்த இடத்துல வைக்கணுங்கிறது மிக முக்கியமானது. இப்போ வந்து நான் சொல்கிறது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குள்ள குறியீடுகளை சொல்கிறேன். அது சொன்னீங்கன்னா உங்களுக்கு அந்த உங்களுடைய நட்சத்திரம் இப்போ அஸ்வினியாக இருந்தால் குதிரை தலை, குதிரை அந்த மாதிரி இதெல்லாம் வச்சுக்க, குதிரை பாயிற மாதிரி அதெல்லாம் வந்து வெற்றி குறியீடுகளாக இருக்கும். அந்த அஸ்வினிக்கு ரெண்டாவது நட்சத்திரம் என்னென்னா பரணி. கோணம், மேல் நோக்கிய கோணம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. இப்படி மேலே கூ கூம்பு இருக்கும், அந்த மேல் நோக்கிய கோணம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த கோணம் வச்சு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கனாலும் உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
அப்போ பரணியுடைய குறியீடு கோணம், முக்கோணம் அப்படிங்கிறது, அந்த கோணத்தை எடுத்துக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிருத்திகை. கிருத்திகைக்கு வந்து வாள், அப்படி கத்தி அப்படி எடுத்துக்கலாம்.
கத்தி. ம்.
அப்புறம் ரோஹிணி தேர், அப்புறம் மிருகசீரிடம் மானினுடைய கொம்பு.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருவாதிரை. திருவாதிரைக்கு வந்து ருத்ராட்சம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ஓ.
அதுக்கப்புறம் புனர்பூசத்துக்கு நான் சொல்லிட்டேன் அந்த கூடு, ராமருடைய கூடு அப்படின்னது.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா பூசம். பூசத்துக்கு வந்து புடலம்பூ, புடலம்பூ குறியீடு,
ஓ!
புடலங்காய் இருக்கே அதோடைய குறியீடு.
ஆ.
அப்புறம் ஆயில்யம். ஆயில்யம் வந்து ரெண்டு பாம்புகள் பின்னி இருத்தல் அப்படிம்பாங்க, இல்லாட்டா அம்மி அப்படின்றத எடுத்துக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிம்மம், மகம். சிம்மத்தில் சிம்மராசியில் மகம். மகம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலை கிரீடம் இல்லாட்டா பெண் தேனி அப்படிங்கிறது.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா பூரம், ரெண்டு கண்கள், அன்னை கண்கள் எடுத்துக்கலாம், இல்லாட்டா உங்கள் கண்களே எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உத்திரம். உத்திரம்ங்கிறது வந்து என்னென்னா தூண் அப்படிங்கிறது, நம்மளுடைய தாங்கி பிடிக்கிற தூண் அப்படி, அந்த தூணை குறிப்பதாக இருக்கும் உத்திரம் அப்படிங்கிறது, மரத்தூண் அப்படிங்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அஸ்தம். அஸ்தம் வந்து ரெண்டு கையை இப்படி இது பண்ணுற மாதிரி, இப்படி சேர்க்கிற மாதிரி இருக்கிறது, அது அஸ்தம்.
ஆ.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சித்திரை. சித்திரை வந்து முத்து அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது சுவாதி. சுவாதி பார்த்தீங்கன்னா கீழ் நோக்கிய முக்கோணம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ம்.
அப்புறம் விசாகம். விசாகம் வந்து சக்கரம், குயவன் சக்கரம்னு எடுத்துக்கலாம், இல்லாட்டா நம்ம பெருமாளுடைய சக்கரமாக எடுத்துக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விசாகத்துக்கு அடுத்தது அனுசம். அனுசம் பார்த்தீங்கன்னா கவிழ்ந்த தாமரை அப்படிமோ இல்லாட்டா குடை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். குடையை விரித்து வச்ச குடையை வந்து எடுத்துக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கேட்டை. கேட்டை வந்து வஜ்ராயுதம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இது இது வந்து அடுத்தால பார்த்தீங்கன்னா மூலம். மூலம் வந்து யானையின் தும்பிக்கை தூக்குன மாதிரி அப்படி ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி தும்பிக்கை, இல்லாட்டா சிங்கத்தின் வால் அப்படி வளைஞ்சு நிற்கிற வால், இது ரெண்டில் எடுத்துக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூராடம், வெண்சாமரம் அப்படிங்கும்போம். வெண்சாமரம்னா ராஜாக்களுக்கு வச்சு அப்படி இது பண்ணுவாங்க இல்லையா, ஒரு அந்த விசுறதுல இந்த ஒரு தோகை மாதிரி இருக்கும், மயில் தோகை மாதிரி வெண்சாமரம் அது.
விசிறி மாரி. ஆ. ஆ.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உத்திராடம். உத்திராடம் வந்து நம்ம உட்கார்ந்துருக்கிற சேரினுடைய கால்களை குறிப்பதாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருவோணம். திருவோணம் சொல்லிட்டா வாமனனுடைய மூன்று அளவுகோல் இல்லாட்டா ஸ்கேல் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அவிட்டம் இது உடுக்கை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளுடைய இது சதயம் வந்து மூலிகை கொத்து, பூங்கொத்து அப்படிங்கிற மூலிகை பூங்கொத்து அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். பூரட்டாதி. பூரட்டாதி வந்து நான் குபேரன் சிலையை தான் வச்சு சொல்லுவேன், அதனால் பூரட்டாதி. உத்திரட்டாதி. உத்திரட்டாதி காமதேனு பசுவை குறிப்பதாக இருக்கும். அப்புறம் ரேவதி. ரேவதி ரெட்டை மீன்கள், ஒரு ஒரு மீனுடைய வாளை இன்னொரு மீன் பிடிப்பது போல் இருக்கும், அதுதான் ரேவதி. இந்த நட்சத்திரங்கள் குறியீடுகள் நான் சொல்லிட்டேன். இப்போ இதில் உங்கள் நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திரத்தை வந்து வெற்றி குறியீடுகளாக எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்த நட்சத்திரம் பண வரவுக்கான குறியீடுகளாக எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டையும் நீங்கள் எப்படி ஆக்டிவேட் பண்ணுறீங்களோ அதை வந்து பொறுத்து உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும்.
இப்போ எனக்கு இன்னொரு சந்தேகம் என்னன்னாமா, இப்ப சில பேரோட வீட்ல வந்து கழுத படம் வச்சிருப்பாங்க. "என்னை பார் யோகம் வரும்" அப்படின்ற மாரி கழுத படம், நரி படம், அ யானையோட கண்ணு இதெல்லாம் கூட சில வீட்ல வந்து வச்சிருப்பாங்க.
ம் ம்
இதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
இது வந்து பார்த்திங்கன்னா கழுதை வந்து கண்டிப்பாக நமக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும். ஏன்னா கழுதை வந்து நம்மளுடைய நெகட்டிவை ஃபுல்லாக அகற்றுறது. பொதுவாக வந்து நிறைய பரிகாரங்கள் வண்ணான் சாலையில் உட்காந்து பண்ணக்கூடிய பரிகாரங்கள், திருஷ்டி கழிக்கிறது, அப்புறமா செய்வினை கோளாறுகளை அகற்றுறது, அப்புறம் ஒரு பெண்ணுக்கு தீட்டு வந்தாலும் அந்த தீட்டை கழிக்கக்கூடிய அந்த முதல் முக்கிய பங்கு வண்ணாருக்கு அந்த அந்த கழுதை ரூபத்தில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முதலிரவுக்கு அப்புறம் மறுநாள் காலையில் வரும் சேலையும் அவங்களுக்கு தான். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய நெகட்டிவ் ஃபுல்லாக அகற்றி பாசிட்டிவான ஒரு எனர்ஜியை கொடுக்குற இடம் இருக்கிறது. யார் ஒருத்தர் அவங்கள மதித்து அவங்களுக்கு பின்புறமான ஒரு விஷயங்கள் நிறைய செய்கிறாங்களோ அவங்களுக்கு நெகட்டிவ் வராது. இப்போ அதெல்லாம் காண காணாமல் போயிடுச்சு. ஆனால் கழுதைப்பால் வந்து அவ்வளோ முக்கியமானது. அந்த கழுதை வந்து அவ்வளவு ஒரு நெகட்டிவை எடுக்கக்கூடிய, நம்ம கண்ணுக்கு தெரியாத அந்த நெகட்டிவை எடுக்கக்கூடியது. அதனால தான் அந்த கழுதை வந்து கழுதை மூச்சு காற்று படும்போதே ஒருத்தருக்கு இந்த சீர் பிடிச்சிரு அதெல்லாம் நம்மளுக்கு விலகிரும் அப்படிம்பாங்க. பச்சையில் குழந்தை சீரை கூட எடுக்கக்கூடியது அப்படிங்க அவ்வளவு பெரிய விஷயமானது. அதனால தான் அந்த கழுதை முகத்தை வந்து பார்த்து நம்ம வந்து இது பண்ணுறோம் அப்படிங்கிறது. அதனால் காலையில எழுந்து கழுதை முகத்தை பார்த்தால் நம்ம பீடையான நம்ம முகம் வந்து நம்மளுக்கு ரிலீஃப் ஆகி அதுக்கப்புறம் யோகத்தை கொடுக்கக்கூடிய முகமாக மாறும். அதனால் கழுதையை பார்க்கும்போது அதை சொல்கிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் யானை கண், யானை கண்ணுமே நம்மளுக்கு வந்து திருஷ்டிக்குள்ளது தான் எடுத்திருப்பாங்க.
ம்.
யானையுடைய கண்ணை வந்து யார் ரொம்ப உற்று நோக்குறாங்களோ, நம்ம நிறைய தடவை கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு போகும்போது யானை வந்து உங்களை நோக்கிடுச்சுனாலே உங்களுக்கு நிறைய சிக் சக்ஸஸ் வரப்போகுது, இன்னும் நிறைய விஷயம் வந்து மேலே பார்க்க போகிறீங்க அப்படிங்கிற அர்த்தம்.
ஓ!
யானை உங்களை நோக்கணுங்கிறதுக்காகவே நம்ம பணம் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணுறோம். அந்த ஆசீர்வாதம் பண்ணும்போது அது கண் வந்து உங்களை பார்த்துருச்சுனாலே அது ரொம்ப பெரிய மகிமை. அதனால யானை வந்து உங்களை பார்க்க முடியாது நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுறது ரொம்ப விசேஷமானதாக இருக்கும். அதான் யானை கண் ரொம்ப சிறப்பானது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னொன்று என்னது, நரி நரி பல், நரி பல்லு தான் உங்களுக்கு ரொம்ப விசேஷம். நரி ஊளையும் நரி பல்லும் ரொம்ப விசேஷமானது. நரி பல் வந்து யார் வந்து வீட்டில் பணம் பெட்டியை சேர்த்து வைக்கிறாங்களோ அவங்களுக்கு செல்வம் சேரும். அதனால் ப நரி பல்லை வந்து சேகரித்து வைப்பாங்க. அதே சமயம் நரி வந்து ஊளை விடுற சவுண்டு, காலை எழுந்தோடனே நரியின் சத்தம் வந்து உங்களுக்கு போகிற இடங்களில் வெற்றி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால நிறைய சவுண்டும் அந்த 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 ஒவ்வொரு சில சத்தங்கள், அதாவது வாழை மரம் பார்க்கறதுக்கு குளத்துலேயே அது மங்கள ரூபம், ஆனால் அதோடைய சவுண்டு வந்து நமக்கு நெகட்டிவ் கொடுக்கும்.
ஓ!
நரியுடைய நரியை பார்த்தாலே நமக்கு இந்த கொள்ளநரித்தனம் யார்கிட்டயும் மாற்ற போகிறோம் அப்படிமா, ஆனால் அதோடைய சத்தம் வந்து நமக்கு பாசிட்டிவாக கொடுக்கும். இந்த மாதிரி நம்மளுக்கு எதை பாசிட்டிவாக நம்ம பார்வைக்கு எடுக்கிறோமோ அதோடைய சத்தங்கள் நம்மளுக்கு நெகட்டிவாக கொடுக்குது. அதே போல் தான் இந்த இதுவும் நம்மளுக்கு வந்து நரியின் பல்லும் அதோடைய குரலும் நம்மளுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
இப்போ இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ செல்வத்துக்கான கடவுள்னு திருப்பதியில இருக்கக்கூடிய பெருமாளை சொல்றாங்க. ஆனா இப்போ ஏதாவது கையை விட்டு போயிடுச்சு அப்படின்னா நாமம் நாமம் போட்டாச்சு அப்படின்றாங்க.
ம்
இது ரெண்டுக்குமே ஒரு கனெக்ஷனே இல்லாத மாதிரி இருக்குதே.
அதாவது கோவிந்தா கோவிந்தா மொல கோவிந்தா கோவிந்தான்னா நம்ம உனக்கு கோவிந்தா தான் அப்படிம்பாங்க.
ஆ.
அந்த நாமம்ங்கிறத நாம ஓட்டம் அப்படிம்பா சொல்கிறதும் உண்டு.
கோவிந்தான்னு சொன்னாலும் உங்களுக்கு கோவிந்தா அப்படி அப்படின்னு கோவிந்தா என்ன பண்ணுறாருன்னா, நம்ம அதாவது இவங்க எல்லாம் நினைக்கிறாங்க கோவிந்தாட்ட போனோடனே எல்லாத்தையும் வாங்கிக்கிறாரு வாங்கிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி.
ம்.
கோவிந்தா கிட்ட வந்து நீங்கள் வாங்கலை, நீங்கள் போய் கொடுக்குறீங்க. பொதுவாக எல்லாரும் போய் அங்கே ஆறாம் பாவம் தான் கோவிந்தா குழுது. காலபுருஷனின் ஆறாம் பாவம் கன்னி ராசியில் தான் பெருமாள் இருக்கிறார், புதன் உச்சமாகி இருக்கிறது. அந்த இடத்துல தான் நம்ம கோவிந்தா பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அந்த அது ஆறாம் பாவம்ங்கிறது கடன் தொல்லை, உடல் ஆரோக்கியம், அப்புறம் எதிரிகள், மறைமுக சக்தியான எதிரிகள் தொல்லை, இதெல்லாம் குறிக்கிற இடம். அந்த இடத்த தான் நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணுறது. அந்த ஆறாம் பாவம் வந்து போன ஜென்ம கர்மாவுடைய துவக்கம். போன ஜென்மால என்னெல்லாம் சேர்த்து தப்பு பண்ணீங்களோ அதை ஃபுல்லாக அந்த ஆறாம் பாவத்தை தான் நம்ம உங்கள் கௌரவத்துக்காக நிறைய தப்பு பண்ணியிருப்பீங்க போன பிறப்பில். அதை ஃபுல்லாக அந்த ஆறாம் பாவம் தான் ஸ்டோரேஜ் பண்ணும். அதை ஃபுல்லாக யார் இது பண்ணுறாங்கன்னா நம்ம கோவிந்தா பெருமாள் தான், அவர் தான். அதனால நம்மளுடைய நம்ம வந்து இந்த ஆறாம் பாவத்துக்குள்ளதை வந்து கடனை கொடுத்துட்டோன்னா அவர் போன ப பிறப்புக்குள்ள கர்மாவை குறைச்சிருவார், ஆறாம் பாவத்துக்குள்ள அளவை குறைச்சிருவார்.
ம்.
அதுதான் அங்கே நடக்குது. ஆனால் இவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, இந்த இதில் வந்து நம்ம அவர் அவர்கிட்ட கொடுக்குறோம், அவர் வந்து அவர்கிட்ட போனால் பிடுங்கிட்டுறாரு அப்படிங்கிற மாதிரி, அவர் கடன் அடைக்கிறதுக்கு நம்ம பிடுங்குறாரு, அவர் அவர்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா அங்கே ரிலீஃப் ஆயிடுவீங்கிற நெக்ஸ்ட்டு இது தெரிய மாட்டேங்குது.
ம்.
அந்த அது அந்த சுற்று வந்து அவங்களுக்கு புரியல. அதனால தான் அந்த கோவிந்தா நாமம் அப்படிங்கிறதெல்லாம், ஏன்னா எல்லா கடவுளுக்கும் நம்ம கடன் அடைக்கிறதுக்காக கொடுக்கறது இல்லை, இந்த கடவுளுக்கு மட்டும் தான் கொடுக்குறோம். உடனே தான் அவங்களுக்கு வந்து அந்த இதை வந்து சொல்கிறாங்க வந்து. ஆனால் அது வந்து உங்கள் போன ஜென்ம பிறப்புக்குள்ள கர்மாவை ஃபுல்லாக நீக்கக்கூடிய முழு முழு இதுவும் இந்த கோவிந்தா கிட்ட தான் இருக்குதுங்கிறது தெரியல. அதனால தான் மலையிலேறி மலையேறி போய் அவரை வந்து நீங்கள் பார்த்து கொடுத்துட்டு வந்துட்டு கீழே இறங்கும் போது அதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு ஏற்றம் கொடுப்பார். பெருமாளை வந்து எந்த ரூபத்தில் வழிபட்டாலும், பெருமாள் வந்து கிருஷ்ண வழிபாடானாலும் ராமர் வழிபாடாக இருந்தாலும் எந்த ரூபத்தில் வழிபட்டாலும் நட்புக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர் பெருமாள் மட்டும்தான். எல்லா ரூபத்திலும் நட்பு வந்துடும் அவருக்கு.
ம்.
அந்த குசேலருங்கிற ஒரு நண்பர், அதாவது கிருஷ்ணர் சிறு வயதில் இருக்கும்போது அவரோட சேர்ந்து நல்லா விளையாடிக்கிட்டு இருந்தார். கொஞ்சம் ரா ருக்மணி ராதையோட இருந்து அவர் அரசாளும் போது அந்த குசேலன் என் நண்பனை போய் பார்த்தா என்னுடைய வறுமை நீங்கிறன்னு சொல்லிட்டு ஓடி வருவார்.
ம்.
அந்த நண்பனை வந்து கீழே த அருகணையிலேருந்து இறங்கி வந்து அவளை கட்டி அணைச்சி அவருக்கு வேண்டியதை அவருக்கு அவர் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே எல்லாம் சேர்த்துருவார்.
ம்.
இதுதான் அவருடைய பண்பு. நம்மளுடைய பெருமாள் வந்து எந்த அவதாரம், ராமர் அவதாரத்தில் அனுமாரும், இப்படி ஒவ்வொரு அவதாரத்திலையும் அவர் வந்து ஒரு நட்பை வந்து அழகாக இது பண்ணி கொடுத்துருப்பாரு. அந்த நட்பு வந்து வலியவன் சின்னவன் பெரியவன் அந்த கணக்கே கிடையாது. அதனால நம்ம நினைக்கிறோம் கொண்டு போய் கொடுக்க தான் நீங்கள் செய்யணும், கீழே இறங்கி வந்து உன் வீட்டுக்குள்ளே வர்றதுக்குள்ளே அவர் உங்களுக்கு எவ்வளோ சேஞ்சஸ் கொடுப்பாரோ அவ்வளோ. ஆனால் கோவிந்தா கோவிந்தாங்கிறது நம்மளுடைய உன்னை உன்னை அழித்து அதை வந்து உங்களை வந்து பவர்ஃபுல்லாக ஆக்குறார் மட்டும்தான். நீங்கள் கொடுக்குற விஷயங்கள் வந்து அவருடைய குபேரனுக்கு வந்து இதை கொடுக்குறாரோ இல்லையோ தெரியாது, உங்களை வளமாக்குவார் அப்படிங்கிறது தான். அதனால் பெருமாளுடைய வழிபாடு வந்து இப்போ நிறைய பேர் வந்து இவங்க போகக்கூடாது, தஞ்சாவூருக்கு அவங்க போடக்கூடாது, பெருமாளை இவங்க பார்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிறைய இது இருக்குது. அது அது அந்த விஷயம்லாம் எனக்கு எப்படி வந்து வைர மூக்குத்தியை வந்து இவங்க தான் போடணும் அவங்க தான் போடணும் ஒரு ரூல்ஸ் வந்துருக்குது. இவங்களுக்கு இந்த வைர முக்தி ராசி இல்லை அப்படிங்க. ஆனால் வைர முக்தி பெண்களுக்கு எல்லாத்துக்கும் உரிய மூக்குத்தி தான் போடலாம்.
ம்.
அதே போல் பெருமாளே நம்ம வழிபடலாம். எந்த தெய்வத்தையும் வழிபடுறதுக்கு வந்து இவங்க தான் போகணும் அவங்களாம் போ கர்மாவை நீக்கக்கூடியது. இந்த இடத்துக்கு போனோடனே என் கர்மா கழியுதுன்னா அந்த இடத்துல போய் கழிச்சிட்டு வாங்க. பெருமாள் யாரையுமே துன்புறுத்த மாட்டார். அது வந்து அனுபவபூர்வமாக நான் வந்து என் பெருமாளை வணங்கிட்டு வந்து ஆறே மாதத்தில் என் கணவரை இழந்தேன்.
ஓ.
ஆனாலும் எனக்கு வந்து அவர் அவர் வேணும். ஏன்னா அந்த பெருமாள் என் கணவரை இது பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அவர் நெகட்டிவ் கிடையாது. ஏன்னா அங்கே கர்மா அவர் கஷ்டப்படாமல் சில விஷயங்கள் முக்தி கொடுக்கும்போது இதனால் நான் இழந்தேன் அப்படிங்கிறது எனக்கு அதில் ஒரு பிளாக் மார்க் வைக்கிறதுக்கே மனசு வராது. நான் அங்கே போகணும், நான் அங்கே போய் அவர் திருமணம் தரிசிக்கணும், எவ்வளோ இழப்புகள் வந்தாலும் அந்த இடத்த தொடுவேன் அப்படிங்கிறது மட்டும்தான் இங்கே நம்மளுடைய உண்மையான பக்திக்குள்ளது. நம்ம பொன் பொருளுக்காக போகிறது இல்லை. இது இது வந்து அவர் ஆழமான அன்பை யோசிச்சு யோசிச்சு போகிறவங்களுக்கு அதை அனுபவபூர்வம் உணர்ந்திருப்பாங்க. அதனால் பெருமாளுக்கு வந்து இந்த ராசிக்காரங்க அந்த ராசிக்காரங்க போகிறத பெருமாள் வியாபார சிம்பிள், வியாபாரத்துக்குடைய குறியீடுகள் பெருமாள்.
ம்.
அதனால் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு குறியீடுகளாக வச்சுக்கிட்டிங்கன்னா அதுவும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு கை கூப்புறதல் குறியீடாக வைக்கலாம், முதலை குறியீடாக வைக்கலாம். வியாபார தளத்தில் பெருமாள் இந்த மூன்றும் சேர்ந்திருந்தால் வியாபாரத்துக்கு சிறப்பாக இருக்கும்.
இந்த தகவல்களுமே என்னடா தான் வாழ்க்கையில வெற்றியும் வர மாட்டேங்குது, வரவும் வர மாட்டேங்குது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க பல நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கட்டும். நன்றி.
நன்றிம்மா.